ஜூலை பதிமூன்று. இன்றைய புனிதர் புனித இரண்டாம் ஹென்றி. ஜெர்மனியில் உள்ள பவேரியாவில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மே ஆறு அன்று பிறந்தவர் இவர். இவர் மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பல்வேறு அரசியல் காரணங்களாலும் எதிர்ப்புகளாலும் இடம் விட்டு இடம் பெயர்ந்து கொண்டே இருந்ததால் சிறு வயதிலேயே உலகின் மீதும் பணம் பதவிகள் மீதும் ஹென்றிக்கு வெறுப்பு ஏற்பட்டது. தன் மகனுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று விரும்பிய கோமகன் தன் மகனை ரிகாம்பெர்க் என்று சொல்லக்கூடிய ஆயர் வோல்கார்க் என்பவரின் பொறுப்பில் விட்டார். ஆயரின் வழிகாட்டுதலில் வளர்ந்த ஹென்றி பேராலய பள்ளியில் பயின்றார். இறுதியிலே குருத்துவ வாழ்வு வாழவும் விரும்பினார். நல்ல குருவாக மாறி அனைவருக்கும் எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். கடைசி காலங்களில் சிறிது ஊனமான காலுடன் இறைவனின் அன்பு பிள்ளையாக வாழ்ந்த ஹென்றி ஆயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்று அன்று இறந்தார். இவரை திருத்தந்தை மூன்றாம் யூஜின் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறில் புனிதராக உயர்த்தினார்.